ேர்களுக்கு இனிய வணக்கம் கணவன் மனைவி அப்படிங்கிற ஒரு பந்தம் பாத்தீங்கன்னாக்க இணைந்த கைகள் மாதிரிங்க திருமணம் அப்படிங்கறதே நறுமணம் அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா ஆனா எல்லாருடைய வாழ்விலும் இந்த நறுமணம் கமிழ்கிறதா இந்த இடத்துல தாங்க ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியே வருது திருமண ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறதுக்குள்ள பலதரப்பட்ட பிரச்சனைகள் வருதுங்க இது எல்லாத்திற்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரியான தெளிவான விளக்கங்கள் கொடுப்பதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள் வாங்க நேர்களே சர வணக்கம் சார் ஸ்ரீ குருப்யோ நமஹா ஸ்ரீ மாத்ரே நமஹா ஓம் அகதி அகதீசாயே நமஹா இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் வணக்கம்மா சார் திருமணம் அப்படிங்கிறதே பாத்தீங்கன்னாக்க ஒருத்தருடைய வாழ்க்கையில அம்மா அப்பா கொஞ்சம் காலகட்டம் இருப்பாங்க சார் கூட அவங்களுடைய பிள்ளைகள் அப்படிங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் காலகட்டம் கூட இருப்பாங்க ஆனா துணை அப்படிங்கிறது தான் பார்த்தீங்கன்னாக்க இணை மாதிரி கடைசி வரைக்கும் கூடவே இருக்கும் இல்லைங்களா ஏழு பிறப்பும் நிலைத்திருக்கும் சொந்தம் இந்த பந்தம் ஆனா ஒரு கண்ணாடி பாத்திரத்தை எப்படி கீழே போட்டு உடச்சாக்க தூள் தூள் ஆகுதோ நிறைய பேருடைய வாழ்க்கை அந்த மாதிரி செத செதறி போகுது சார் ஏன் அப்படின்னு பார்க்கும்போது போது இதன்னா இரண்டு கேட்டகரியா பிரிக்கிறேன் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்க கணவன் மனைவி வாழ்க்கை நல்லா தான் போயிட்டு இருக்கும் ஆனா நடுவுல மூன்றாவது நபர் அந்த கள்ள தொடர்பு அப்படிங்கிறது உள்ள வந்து எட்டி பார்க்கும் போது இவங்களுடைய வாழ்க்கையே அங்கே காணாமல் போயிடுது சார் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்க முதல் திருமணம் பண்ணிக்கிறாங்க அதுல வாழ்க்கை சக்ஸஸ் கிடைக்கல ஸோ அடுத்து திருமணம் பண்றாங்க அடுத்து அடுத்து அடுத்துன்னு அவங்களுடைய தேடல் வந்து திருமணத்தை நோக்கி போகுதே தவிர எந்த ஒரு திருமண வாழ்க்கையும் அவங்களுடைய வாழ்க்கையை முழுமையாக்குவதே கிடையாது இல்லைங்களா ஸோ இரண்டு கேட்டகரிக்கும் காரணம் என்ன இதற்கும் வாஸ்து அளவுக்கும் கூட சம்பந்தம் இருக்கா கேள்வியிலேயே கிரகம் இருக்கிறது நீங்க என்ன கேள்வி கேட்கறீங்களோ அந்த கேள்விக்கான கிரகத்தை வைத்து அந்த கிரகம் ஆளுமை செய்யக்கூடிய இடம் வலுவாக இருந்தால் அது எல்லாம் நடக்கும் இப்போ தகாத உறவு ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் இதை உருவாக்கி கொடுப்பவர் யார் என்றால் ராகு புரியுதுங்களா சட்டத்திற்கு சாஸ்திரத்திற்கு புறம்பான கிரகமாக இருப்பவன் யார் என்றால் ராகு பகவான்தான் ஆன்மீக கிரகத்தை குரு என்றால் நாத்திக கிரகம் ராகு வரைமுறைக்கு சாஸ்திரத்திற்கு உட்பட்ட கற்பொழுக்கம் உடைய வாழ்க்கை குரு என்றால் அதை உடை தெரியக்கூடிய வரைமுறையற்ற வாழ்க்கை என்பது ராகுவை குறிக்கும் இப்போ நம்மளுடைய இந்து தர்மத்துல ஒரு நல்ல கர்மா இருக்குன்னா ஒருவருக்கு ஒரு திருமணத்தோடு நல்லபடியாக வாழ்வதை நல்ல கர்மான்னு சொல்றோம் பல திருமணம் ஏற்படுகிறதை வந்து பாத்தீங்கன்னா எரோ உதவில பாதிப்புதான் அவருக்கு முதல் வாழ்க்கை பிரிவால் ரெண்டாவது வாழ்க்கை கிடைச்சது இல்ல மூணாவது வாழ்க்கை கிடைச்சதுன்னு இப்படி போய்கிட்டே இருக்கலாம் அப்ப அடுத்தடுத்த கட்ட வாழ்க்கை உருவாக்கி கொடுத்தும் அதில் தோல்வி ஏற்படுகிறது என்றால் அது ராகு பகவானையே சாரும் இப்ப இந்த இடத்துல பிரச்சனை என்ன அப்படின்னாமா மனிதர்கள் நல்லவரோ கெட்டவரோ அதை பத்தி நம்ம இந்த இடத்துல நம்ம பேசுறதுக்கு இல்லை ஆனா ராகு வலுவடையக்கூடிய பகுதியில் நல்லவராக சென்று போய் இருந்தால் கூட ராகுவினுடைய குணத்தை நாம் அனுபவித்தே தீர வேண்டும் காரணம் என்னன்னா ராகுவுடைய உடைய இடம் உச்சமடைந்து அந்த வீட்டில் நம்ம போய் இருந்தோம்னா ராகு குணத்துக்கு சம்பந்தப்பட்ட உறவுகளை தான் நம்ம லைஃப்ல வச்சுருப்போம் அவங்க தான் நம்மளை தேடி வருவார்கள் அப்படி தேடி வரும்பொழுது ஒருவேளை நாம நல்லவராக இருக்கின்ற பட்சத்தில் ராகுவுடைய செயல் நமக்கு தீய நபரை கொண்டு வந்து சேர்க்கும் நல்லவருக்கும் கெட்டவருக்கும் என்னாகும் பிரச்சனை பலமாகும் அப்போ நீங்க சொல்லக்கூடிய தகாத உறவு இரண்டு திருமணம் பலத்தார திருமணங்கள் நடந்தும் தோல்வியில் முடியக்கூடிய வாழ்க்கை தரக்கூடிய இடம் தென்மேற்கு பகுதி புரியுதுங்களா ரோடு இருக்கிறதோ தென்மேற்கில் வீதி தாக்கம் அதாவது குத்தல்னு சொல்லுவோம் அந்த தென்மேற்கு கரெக்டா வந்து ரோடு முடிகிற அமைப்போ அல்லது பிரதான தலைவாசல் தென்மேற்கில் இருந்தாலோ கழிவுநீர் நீர் தொட்டு என்று சொல்லக்கூடிய பள்ளத்திற்குரிய அமைப்பு தென்மேற்கில் வந்தாலோ கட்டாயமாக அந்த வீட்டில் பலத்தார யோகம் செயல்பட்டே தீரும் எத்தனை முறை திருமணம் நடந்தாலும் அது தோல்வியிலேயே முடியும் அப்போ அந்த தென்மேற்கு தான் வந்து பாத்தீங்கன்னா தூக்கத்தில் செயல்படக்கூடிய பகுதி தென்மேற்கு என்பது என்ன இரவில் செயல்படுறது தென்மேற்கு பகலில் செயல்படுறது வடகிழக்கு இப்போ இந்த தென்மேற்கில் நான் சொன்ன அமைப்புள்ள வீட்டில் தான் அமானுஷிய தொந்தரவுகள் போன்று அந்த வீட்டில் உள்ள நபர்களே செயல்படுவாங்க எனக்கு மந்திரம் பண்ணிட்டாங்க நைட்டு ஏதோ என்னை வந்து தீண்டது தூண்டது ஒரு மாதிரி நமக்கு அவங்கள பார்க்கும் பொழுது இவங்க சொல்றது உண்மையா பொய்யான்ற அளவுக்கு நமக்கு சந்தேகம் வரும் ஆனால் அங்கே இருந்து அனுபவிப்பவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் காரணம் என்ன அப்படின்னா ராகுவை நாம் உச்சப்படுத்தி நம் வீட்டோடு வைத்திருக்கிறோம் அப்போ அதற்கு எதிரான குணத்தில் இருக்கும் பொழுது நமக்கு தொந்தரவு நடந்தே தீரும் அப்ப தென்மேற்கு பகுதியில் இருந்து அரக்க குணம் உள்ளவர்கள் எல்லாமே தப்பிச்சுட்டாங்க தென்மேற்குல இருந்து நல்ல உள்ளவங்க எல்லாமே மாட்டிக்கிட்டு வாங்க இப்ப தென்மேற்கு பாதிப்பு இருந்து நல்ல தண்ணி அடிக்கிறவர் இருக்காருன்னா தப்பிச்சிருவார் பலத்தார திருமணம் உள்ளவர் தப்பிச்சிருவார் இந்த உலகத்தில் வந்து இல்லீகல் சட்டத்துக்கு புறம்பான விஷயம் எத்தனை சொல்கிறோமோ அத்தனையும் செய்பவருக்கு தென்மேற்கு மனை ஒன்றும் பண்ணாது ஆனால் இதற்கு மாறான செயலில் இருந்து ஒரு நபர் ட்ரெடிஷ்னலை ஃபாலோ பண்ணுறவர் அந்த வீட்டுக்குள்ள போனார்னா இழப்புனா என்ன கர்மானா என்ன வலினா என்னன்றத அந்த இருந்து அவர் தெரிஞ்சுப்பார் அப்போ இதிலேருந்து நமக்கு என்னன்னா அந்த ராகு வந்து அவனுக்கான செயலை கொடுத்து நம்மளை பழக்கப்படுத்துவான் நமக்கு ஒரு திருமணம் போதும் நம்ம நினைச்சா கூட ஆ முடியாது அதை பிரிச்சு விடுவோம் ஆனா நாலு திருமணத்தை ரகசியமா வச்சிருக்கவங்கள ராகு வந்து அது என்ஜாய் தானே அவருடைய குணத்துல இருக்கவங்களுக்கு அதை பத்தி ஒரு பிரச்சனையுமே இல்லை ஏன்னா குற்றம் இல்லைன்றவருக்கு அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது நல்ல தெய்வ வழிபாடு அந்த வீட்டுல பெண்ணோ ஆனோ இருக்காங்கன்னா ராகு வந்து தொந்தரவு பண்ணுவான் நீ சாமியே கும்பிடக்கூடாது நான் இருக்கிற இடத்துல நீ எப்படி சாமி கும்பிடலாம் அப்ப கும்பிடுறியா தோ இந்த அடி வாங்கிக்கோ நோயே தரேன் அமானுஷ்யத்தை தர அப்படின்னு அந்த வீட்டில் உள்ள அத்தனை மனிதர்களுடைய எண்ணமுமே இன்னொருத்தவங்க பேரில் வந்து பாரத்தை போடுறதுலையே தான் இருக்கும் அந்த வீட்டோடைய மூத்த உறவுகளை நமக்கு தப்பாக எதோ வச்சிட்டாங்க யாரோ ஏதோ பண்ணிட்டாங்கன்ற தாட்லேயே தான் இருப்பாங்க அப்போ என்னன்னா பலதாரமும் வாழ்க்கையை முழுமையாக வாழ முடியாத உடல் வேதனைகளையும் ஒரு மனிதர் அடையணும்னா இந்த தெற்கு மேற்கு பகுதி ரோடு உள்ள இடத்த அவர் தேர்ந்தெடுத்துக்கலாம் நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா அதே போல தெற்கிலையும் தென்மேற்கும் பள்ளமோ கழிவறையும் நரக வேதனையே நரகத்தை ஒருத்தவங்க சொல்றாங்கன்னா இந்த மனித பிறப்புல அதற்கு நான் சொன்ன அமைப்பில் உள்ள வீட்டில் வாழ்றவங்க மட்டும்தான் எக்ஸாம்பிள் அப்ப இது உண்மையிலேயே எதனால அவங்க தெரியாம பண்றாங்களா அப்படின்னா கிடையாது அதுதான் கர்மா கொடுக்கிற பிளேஸ் இந்த தென்மேற்கு பாதிப்புன்னு தெரிஞ்சு வெளியே வரது தொண்ணூத்தி ஒன்பது பெண்களை நான் பாத்துட்டேன் தென்மேற்கு பாதித்த வீட்டுல இருக்கிற ஆண்கள் அத்தனை பேரும் ஒரு தீய வழி தொடர்புலதான் இருக்காங்க அதே போல நல்லவராக இருக்கிற ஆண்களுக்கு மனைவி ராட்சசி போல் அமைந்து பலதார திருமணம் அமைஞ்சாலும் சக்சஸ் ஆகல வீட்டுல மூத்தவங்களுக்கு எனக்கு அவங்க மந்திரம் பண்ணிட்டாங்க இவங்க மந்திரம் பண்ணிட்டாங்க கால் மூட்டு பிரச்சனை டாக்டர்கிட்ட போனால் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாருன்ற ஒரு தன்மை அதே போல் இரவில் தூக்கமே வராது இந்த தென்மேற்கு பாதிச்சிருக்கிறவங்க இரவு முழுக்க ஆக்டிவாக இருப்பாங்க தூக்கமே நடக்காது ஏன்னா அது ராகு ஆக்குப்பை செய்கிற நேரம் பகல் முழுவதும் தூங்குவாங்க அப்போ ஒரு வீடு வாஸ்து பாதித்திருக்கு அப்படின்னு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுறீங்கன்னா நைட் ஃபுல்லாக தூக்கம் வராது பகல் ஃபுல்லாக தூங்குவீங்க பகல் இரவாகும் இரவு பகலாகும் இரவுல உங்க வீட்டில லைட் எரிஞ்சிட்டே இருக்குன்னா கன்ஃபார்ம் வாஸ்தா எஃபெக்ட் பகல்ல உங்க வீடு இருண்டி போய் கிடக்குன்னா அதுவும் வாஸ்தா எஃபெக்ட் இதை ஒரு சின்ன சிம்டமிஸ்டே நம்ம என்ன பண்ணிடலாம்னா கண்டுபிடிச்சிடலாம் அப்போ மனிதன் வாழ்வதற்கு குடும்பத்தோடு வாழ்வதற்கு சட்ட முறைப்படி சாஸ்திர சம்பிரதாயம் தெய்வ அனுகூலத்தோடு வாழ்வதற்கு தென்மேற்கு மனை தென்மேற்கு பாதித்த மனை தகுதி அற்றது ரெண்டு தாலிதான் தோல்வி தான் நோய் நோயிலையும் தீர்க்க முடியாத நோய் இப்போ ஒரு மனிதன் வந்து உடல் சார்ந்த தவறு பண்ணுறாருன்னா அது பால்வினை நோயில் போய் முடியும் கேன்சரில் போய் முடியும் ஸோ தென்மேற்கு கேன்சர் பால்வினை நோய் தொற்று இது எல்லாத்துக்குமே ஒரு தொடர்பு இருக்கு ஆகையினால இதை அழுத்தி சொல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏன்னா வெளிப்படையாக பேசினால்தான் மக்கள் வந்து அந்த தவறை பண்ண மாட்டாங்க தென்மேற்குக்கும் தெய்வ வழிபாட்டுக்கும் சம்பந்தமே கிடையாது இதுதான் ஜோதிடத்தை நம்ம சொல்றோம் இல்லையா யார் இந்த மாதிரி இது பண்ணுவாங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மகர லக்னம் உள்ள வீட்டில் தென்மேற்கு பிரச்சனை இருக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மகர லக்னம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கும்பத்தில் சனி செவ்வாய் ராகு இது போன்ற கிரக அமைப்பு உள்ளவங்க வீட்டில் இருக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் விருச்சக ராசி விருச்சக லக்னம் கேட்டை நட்சத்திரம் இது மாதிரி தொடர்பு உள்ளவங்களுக்கு தென்மேற்கு பிரச்சனை இருக்கும் ஸோ இப்போ விருச்சக லக்னம் கும்ப லக்னம் மகர லக்னம் இந்த மூன்று ராசிகளில் சனி ராகுவோ அதே போல் செவ்வாயோ குருவோ இருப்பவர்கள் கன்ஃபார்மாக தென்மேற்கு அஃபெக்ட் பண்ண வீட்டில் தான் இருப்பாங்க காரணம் என்ன ஏன் தென்மேற்கு கொண்டு வந்து கர்மா கொடுத்துருக்குன்னா அந்த வீட்டோடைய மரணம் அந்த முன்னோர்கள் ஒரு உயிரை வாண்டடாக வாங்கியிருப்பாங்க ஒரு உயிர் மரண தருவாயில் இருக்கிறத கண்டுக்காமல் இருந்திருப்பாங்க அதனுடைய விளைவு தான் இவ்வளவும் புரியுதுங்களாமா ஆகையினால் இதற்கு தெய்வம் துணை புரியாத மனை என்றே இதற்கு பெயர் அந்த வீட்டில் எந்த வாசம் இருக்காது தெய்வம் துணை புரியாத மனையினே பெயர் இதில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் கேட்பவர்களுக்கு புரியும் அனுபவிச்சுட்டு இருக்கவங்களுக்கு தெரியும் அதனால இதெல்லாம் நம்ம பரிசீலனை பண்ணி மாற்றுவதில் தான் வாழ்க்கையினுடைய மாற்றம் இருக்கிறது இடம் மாறினால் வாழ்வு நிச்சயமாக மாறும் ஓகே சார் இப்போ தென்மேற்குல வந்து இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டீங்க இப்போ வந்து வடகிழக்கு மூளை பகுதி அவங்க வீட்டில் ஸ்ட்ராங்கா இருக்குன்னா தப்பிச்சுக்க முடியுமா அதாவதுமா தென்மேற்கு என்பதே வந்து பார்த்தீங்கன்னா அசுர அசுரர்களுடைய இடம் வடகிழக்கு என்பது தேவர்களுடைய இடம் இப்போ தேவர்கள் வந்து அறிவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல தான் வலுவானவங்க அசுரர்கள் வந்து உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வலுவானவங்க இப்போ உடல் வந்து நோய் விட்டு பொழுது அறிவு வேலை செய்யுமா அப்போ தென்மேற்கு பாதிச்சிருந்தாலே அங்க அங்கே உடல் வந்து பலகீனம் அடைந்திருக்கும் பொழுது அங்கே அறிவோ தெய்வ வழிபாடோ வேலை செய்யாது அப்போ தென்மேற்கு திறந்திருந்தாலே வடகிழக்கு அவுட் தென்கு மேற்குள்ள ரோடு இருந்தாலே வடகிழக்கு டீஆக்டிவேட் அப்போ தென்மேற்கு பாதித்தாலே வடகிழக்கு சுத்தமாக செயலிழந்துடும் ஏன்னா அது வந்து அசுரர்களுடைய கோட்டையாக மாறிடும் அங்கே தேவர்களுக்கு வேலையே இல்லை புரியுதுங்களா ஆகையினால் அங்க தெய்வம் வந்து உதவாது இதை நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கணும் ஸோ தென்மேற்கு அஃபெக்ட் ஆகிருந்தா வடகிழக்கு ஆட்டோமேட்டிக்கலி டீஆக்டிவேட்டட்